Hi friends, நம்ம இன்னைக்கு fish fry recipe தாங்க பார்க்க போகிறோம். மீனில் மசால் போட்டோன்னா உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி மசால் உதிராமல் நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கூட நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு மசால் வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு வாவல் ஃபிஷ் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது முக்கால் கிலோ அளவுக்கு வரும். இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஃபிஷ் வந்து இருக்கட்டும். இப்போ மசால் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம், அரை டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல சோம்பு சேர்த்துக்குவோம். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்துக்கிறேன். பத்து பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்னதா ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சைஸ்ல இருக்கிற மாதிரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறனால ஃபிஷ் ஃப்ரை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா பைண்டிங்காகவும் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ பாருங்க, நம்ம மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஷ்ல வந்து நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீன்லையும் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு வாவல் மீன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வாவல் மீனுக்கு பதிலா வேற எந்த மீன் வேணா யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே நல்லா மசாலாலாம் கலந்து விட்டுட்டு ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகள் நம்ம முக்கால் கிலோ மீனுக்கு எடுத்திருக்கோங்க. அந்த அளவுகள் கரெக்டா இருக்கும். நீங்க கூட்டியோ குறைச்சோ அளவுகளை சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஃபுல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ மீனை நல்லா பரட்டிட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் போல அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நான் ஒரு மணி நேரம் போல ஃப்ரிட்ஜில் அப்படியே செட் பண்ணியிருந்தேன். நம்ம மசாலாலாம் ஊறி நல்லா மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து தோசை தவால தான் இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணிக்க போறேங்க. அதுக்காக தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃபிஷ் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா மெதுவா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறனால உங்களுக்கு மசாலா உதிராம கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா திருப்பி விட்டுட்டேன். மேலே கொஞ்சமா கருவேப்பிலை வந்து தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது போலவே மீதி இருந்த மீனையும் நான் வறுத்து வச்சுட்டேன். நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக இதே போல் நீங்களும் மசாலா அரைச்சி மீன் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.